வணக்கம். கோவையில் தனியார் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த நிலையில் பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தன்னுடைய கண்டனத்தினை எக்ஸ் தளத்தில் அறிக்கை வாயிலாக பதிவு செய்திருக்கிறார். இந்த நிலையில் வன்கொடுமை செய்த மூன்று பேரை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த நிலையில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த கண்டனத்தில், அண்ணா பல்கலை மாணவிக்கு நேர்ந்த கொடுமையே இன்னும் ஆறவில்லை, அதற்குள் கோவையில் தாங்க முடியாத கூட்டு பாலியல் கொடுமையா என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எங்கே? பெண்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு எங்கே? தமிழக முதல்வர் துயில் களைவது எப்போது? kovai மாணவிக்கு கொடுமை விளைவித்த குற்றவாளிகளை உடனே கண்டுபிடித்து சட்டப்படி தண்டிக்க வேண்டும் என்றும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். kovai விமான நிலையத்தின் பின்புறம் நேற்று தனது ஆண் நண்பருடன் கல்லூரி மாணவி பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த வழியாக வந்த போதை ஆசாமிகள் மூன்று பேர் மாணவியை கடத்த முயற்சி செய்தனர். இதனையடுத்து மாணவியின் ஆண் நண்பர் மூன்று பேரிடமிருந்து காப்பாற்ற போராடி இருக்கிறார். ஆனால் மாணவியின் ஆண் நண்பரை தாக்கி மயக்கமடைய செய்துவிட்டு கடத்தி சென்றனர். அந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு மூன்று பேரும் தப்பி சென்றனர். பின்னர் மாணவியின் ஆண் நண்பர் கொடுத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்தனர். இது தொடர்பாக மூன்று பேர் மீதும் போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்தனர். ஏழு தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். கோவையில் மாணவி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் தற்பொழுது தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களும் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். kovai மாணவிக்கு கொடுமை விளைவித்த குற்றவாளிகளை உடனே தண்டித்து சட்டப்படி தண்டிக்க வேண்டும் என்றும் அவர் தமிழக அரசையும் திமுகவையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்.